ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டான ஒரு weight loss recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஃபன் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்கும். ஏன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. இதே போல் ஹெல்த்தியான weight loss recipes நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த டிஃபன் ரெசிபி பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், நைட் வந்து டின்னராகவும் எடுத்துக்கலாம். அதே போல் ஈவினிங் டைமில் ஸ்நாக்காகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பால் எடுக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரெண்டரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க. தண்ணி வந்து எடுத்ததுமே எக்ஸஸாக சேர்த்துறாதீங்க. கரெக்டாக ரெண்டரை கப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எடுக்கிற ரவையும் கோதுமை மாவையும் பொறுத்து தண்ணியோட அளவுகள் மாறுபடும். கரெக்டாக ரெண்டரை கப்பு சேருங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இது ரெண்டையுமே நான் எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். அதே போல் பச்சை வாசனையும் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை ரெண்டுமே சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். சின்ன துண்டு புளி, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது செகண்டுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் பூண்டு சேர்க்கல, உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் பூண்டு சேர்த்துக்கோங்க. சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ சட்னி அரைச்சாச்சு, ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்திங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆகிடும். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பணியாரம், கோதுமை தோசை, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்புமாவுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து நம்ம ஊற வச்சுருந்த கோதுமை மாவும் ரவையும் செக் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரவை நல்லா ஊறி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரவையை வந்து விரலில் எடுத்து இப்படி நசுக்கி பாருங்கள். நல்லா மசிஞ்சிச்சு அப்படின்னா நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். ஊறலை அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. தண்ணி எது எடுத்ததுமே எக்ஸ்ட்ரா சேர்த்துறாதீங்க. இந்த கன்சிஸ்டன்சியே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸில் ஒரே ஒரு தக்காளி, துருவன கேரட் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், பொடியாக கட் பண்ணினது. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இங்கே வந்து பாசி பருப்பு நூறு கிராம் எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ஓரளவுக்கு நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, சூடாக சேர்க்க வேணாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் எல்லாத்தையுமே ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் குடமிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே போல் பன்னீர் இருந்தாலும் துருவி இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் பன்னீர் சேர்த்திங்க அப்படின்னா. இப்போது நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்க துருவி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து பேக்கிங் சோடாலாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதே போல் நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், அதே போல் மிளகு வந்து முழு மிளகு ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம் காரத்துக்காக. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு, நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு குழியான கடாயை நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா நிறையவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் சைஸ் குழிக்கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி நிறைய நான் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இது குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக குக் பண்ணி எடுங்க. லோ அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணி இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம திக்காக ஊற்றி இருக்கிறதுனால வே உள்ளாரெல்லாம் நல்லா வேகணும். பொறுமையாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் தோசைக்கல்ல ஊற்றி எடுத்தாலும் எடுத்துக்கலாம், நல்லாவே வரும்.
நான்ஸ்டிக் பேனில் கூட ஊற்றி எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் ஆப்பக்கடை இருந்துச்சுன்னா அதில் கூட ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போது இந்த சைடும் நல்லா வெந்திருக்கும், திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே பர்ஃபெக்டாக குக் ஆகிடுச்சி. வெளியில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் எல்லா மாவையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து பணியார கல்லுலையும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக வரும். இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரவை பிடிக்காதவங்க, வெஜிடபிள் பிடிக்காதவங்கெல்லாம் இந்தமாரி செஞ்சு கொடுக்கும்போது கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். இந்த டிஃபனுக்கு சைடிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கிற இந்த தக்காளி வேர்க்கடலை சட்னியே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு கூட கொடுக்கலாம், அது இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஃபனை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். நான் இது வரைக்கும் அப்லோட் பண்ணல ரெசிபீஸில் நீங்கள் எந்த ரெசிபிஸ் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன ரெசிபிஸ் வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ராகி ஃப்ளார் கேக்கு எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸ்டீமிங் கேக்கு நான் வந்து நேற்று அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். கேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. அதே போல் லஞ்ச் ரெசிபிஸும் கேட்டிருக்காங்க. கட்டாயமாக நான் இந்த வாரத்தில் அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கலாம். பபாய்.